உடனே ஞானி சொன்னாங்களாம், இதே தான் நானும் சொல்ல வரேன், கடவுள் உன்கிட்ட இந்த ஆட்டை பலி கொடுத்தாதான் உன்னை நல்லா வச்சுப்பேன்னு வந்து சொன்னாருங்களா? இல்லை இல்லையா? உன் இஷ்டத்துக்கு நீயே ஒரு உயிரை வந்து பலி கொடுத்துட்டு நீ நல்லா இருப்ப, நீயே கற்பனையா இருந்துக்கிற. கடவுளுடைய படைப்புல எல்லாரும் சமம் தான். அது ஆடா இருந்தாலும் சரி, நீயா இருந்தாலும் சரி, இந்த மண்பானையா இருந்தாலும் சரி, எல்லாருமே சமம் தான். இந்த மாதிரி நீயே கற்பனையை வளர்த்துக்கிட்டு ஒரு உயிரை வந்து பலி கொடுக்கலாமா அப்படின்ட்டு ஞானி வந்து குயவனை பார்த்து கேட்டாருங்களாம். ஞானி சொல்றதை கேட்ட குயவனுக்கு மனசு உறுத்திக்கிட்டே இருந்துச்சா, நம்ம ஏதோ தப்பு பண்றதா இருந்தோம், ஆனா வந்து இந்த ஞானி வந்து நம்ம பண்ற தப்பை வந்து தடுத்து நிறுத்திட்டாரு, இனிமேல் நம்ம இந்த மாதிரி செய்யக்கூடாதுன்னு அவர் மனசை மாத்திக்கிட்டாருங்களாம். ஞானிக்கிட்டையும் குயவன் மன்னிப்பு கேட்டாருங்களாம். இப்படிதாங்க நிறைய பேரு கடவுள் இதை கேட்கிறாரு அதை கேட்கிறாரு, நான் இதை செஞ்சா கடவுள் எனக்கு திரும்ப செய்வாருன்னு சொல்லிட்டு தன்னையும் வருத்திக்கிட்டு சுத்தி இருக்கிற உயிரினங்களையும் வருத்திக்கிட்டு எதேதோ செய்யறாங்கங்க. திருவிழா அப்பவோ சரி, இல்ல ஏதாவது ஒரு வேண்டுதல் அப்பவும் சரி, இந்த சமுதாயம் எப்போதான் மாறப்போகுதோ. இந்த குட்டி கதை உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேங்க. அடுத்த குட்டி கதையில உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.